ஓம் சக்தி தாயே போற்றி. என் அன்பு குழந்தையே, நீ நல்லது நினைத்தால் இந்த தாயின் ஆசீர்வாதத்தில் உனக்கு நல்லது மட்டுமே நடக்கும். என் தங்க பிள்ளையே, இன்று இந்த அம்மாவினுடைய வாக்கினை நீ கேட்கும் நேரம் உன் கர்ம வினைகள் அத்தனையும் நிச்சயமாக உன்னை விட்டு விலகிவிடும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்துமே இல்லை. என் தங்க பிள்ளைக்கு இந்த தாயானவளினுடைய அன்பும் ஆசீர்வாதங்களும் என்றென்றைக்கும் முழுமையாக கிடைத்து கொண்டேதான் இருக்கும். ஓம் சக்தி தாயே போற்றி போற்றி. என் தங்க பிள்ளையே, உன்னுடைய வாழ்க்கையில் உன்னை முடக்க வேண்டும் என்று சிலர் செய்வினைகளை செய்து கொண்டிருக்கின்றார்கள். அவர் யார் என்றும் எதற்காக உனக்கு இது போன்று செய்கின்றார்கள் என்பதையும் உனக்கு உணர்த்துவதற்காகத்தான் உன் அம்மா நான் இன்று வந்திருக்கின்றேன். என் தங்கமே, நீயோ உனக்கு இது போன்றெல்லாம் இவர்கள் செய்வார்கள் என்பதனை சிறு துளியளவு கூட சிந்திக்காமல் உன்னுடைய வேலை என்னவோ அதை மட்டும் நீ செய்து கொண்டிருப்பாய். ஆனால் நீ இருப்பதைப் போலவே மற்றவர்களும் எதையும் சிந்திக்காமல் இருப்பார்கள் என்று ஒருபோதும் எண்ணிவிட முடியாதல்லவா? ஒவ்வொருவருடைய எண்ணங்களும் வேறு வேறாக இருக்கின்றது. உன்னுடைய வாழ்க்கையை கெடுக்க வேண்டும் என்று அவர்கள் நினைத்த விஷயம் எதனால் என்பதனையும் அம்மா சொல்லும் பொழுது அவர்கள் யார் என்பதையும் நீயாகவே தெரிந்து கொள்வாய். என் குழந்தையை அடையாளம் கண்டு கொள்வாய். என் தங்கமே, அவர்கள் யாரென்று நிச்சயமாக உனக்கு வெளிப்படையாக சொல்லிவிடுகின்றேன். அவர்களின் அடையாளத்தை சொன்ன பிறகும் அவர்கள் உனக்கு என்ன உறவு முறை என்று சொன்ன பிறகும் நிச்சயமாக எனக்கு இதில் நல்லதொரு தெளிவு கிடைக்கும். யார் உனக்கு இது போன்ற செய்வினைகளை செய்ய நினைக்கின்றார்கள் என்பதையும் நீயாகவே புரிந்து கொள்வாய். என் தங்க பிள்ளையே, பொதுவாக ஒரு சில விஷயங்களை எல்லாம் யாரிடத்திலும் சொல்லக்கூடாது. அதிலும் முக்கியமான உறவுகளுக்கு இடையில் உன்னிடத்தில் சந்தோஷத்தை அதிகமாக இருந்தால் அதை அப்படியே வெளியில் வெளிப்படுத்தி விடக்கூடாது. அதே நேரத்தில் நீ புதிதாக ஒரு பொருளை வாங்கப் போகின்றாய் என்றால் அந்த பொருளை வாங்கி முடிக்கும் வரை யாரிடத்திலும் சொல்லாமல் இருப்பதுதான் உனக்கு நல்லது. இப்படி வாழ்க்கையில் சில சில விஷயங்களை நீ முடிவு செய்து வைத்திருந்தால் அந்த காரியத்தை முடித்துவிட்ட பிறகுதான் நீ மற்றவர்களிடத்தில் சொல்ல வேண்டும் அல்லவா? ஏனென்றால் நீ முன்கூட்டியே எல்லோரிடத்திலும் சொல்லிவிட்டால் அதை பார்த்து கண் திருஷ்டியை தான் போடுவார்கள் அதிகமாக இருக்கின்றார்கள். அதோடு அந்த காரியத்தை நீ முழுமையாக முடிக்காமல் இருப்பதற்கு என்னவெல்லாம் செய்ய வேண்டுமோ அதையெல்லாம் செய்துவிட தயாராக இருக்கின்றார்கள். என் செல்லமே, இப்போது இந்த அம்மா சொல்கின்ற ஒருவர் இருவர் உன்னுடைய வாழ்க்கையில் என்ன நடக்கின்றது, உன்னை சுற்றி சுற்றி என்ன நடந்து கொண்டிருக்கின்றது என்பதனை பற்றி தான் அதிகமாக கவனித்து கொண்டிருக்கின்றார்கள். யாரெல்லாம் உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு துரோகத்தை செய்கின்றார்களோ அவர்கள் எல்லாம் தேவையில்லாமல் உன்னுடைய வேரை வேண்டுமென்றே எதற்காக எதையெதையோ சொல்லி அவதூறாக வருத்துகின்றார்கள். உன்னிடத்தில் உனக்கு யாரும் எந்த ஒரு உதவியும் செய்யக்கூடாது, யாரிடத்திலும் நீ நன்மைகளை பெற்றுவிடக் கூடாது என்பதில் அவர்கள் மிகுந்த கவனமாக இருக்கின்றார்கள். என் தங்கமே, உன்னுடைய வாழ்க்கை இப்படித்தான் இருக்கின்ற சூழ்நிலையில் இவர்களை பற்றி உன் அம்மா எனக்கு தெரிய வந்த பொழுதுதான் இன்று அவர்களை பற்றி உன்னிடத்தில் சொல்லிவிட வேண்டும் என்று நான் வந்திருக்கின்றேன். என் தங்கமே, உன்னுடைய குடும்பத்தை சார்ந்த ஒரு பிரச்சனை இப்போது இருந்து கொண்டிருக்கின்றது. இந்த பிரச்சனையில் சம்பந்தப்பட்டவர்கள், அதாவது உன் குடும்பத்தில் இப்பொழுது நடந்து கொண்டிருக்கின்ற ஒரு பிரச்சனையில் இவர்களுக்கு மட்டுமே அதிகப்படியான முக்கியத்துவம் இருக்கின்றது. இவர்கள் அங்கு இருந்து கொண்டே எப்படியாவது உங்கள் குடும்பத்தை ஒழித்து கட்ட வேண்டும் என்று நினைக்கின்றார்கள். உன்னை முடக்கினால் போதும், அந்த குடும்பம் வாயை பெற்று வாயடைத்து போய்விடும் என்று அவர்கள் நினைக்கின்றார்கள். என்ன தெரியுமா, அந்த குடும்பத்திலே நீ சற்று விவரமாக பேசுகின்றாய். உன்னுடைய விவகாரமான பேச்சினால்தான் உன்னுடைய குடும்பத்திற்கு இது போன்று இவர்கள் துரோகத்தை செய்ததெல்லாம் தெரிய வந்தது. நீ எப்போது இந்த விஷயத்தை பற்றிய சந்தேகத்தை கிளப்பினாயோ, எப்போது எதனால் நமக்கு கஷ்டங்கள் வருகின்றது என்று சொன்னாயோ, அந்த நொடி முதல் அவர்கள் உன்னை எதிராக பார்க்க தொடங்கினார்கள். உன்னை அழித்து விட வேண்டும் என்று மனதார நினைக்கின்றார்கள். என் தங்கமே, இதனால் உன் வாழ்க்கையில் உனக்கு என்ன நடந்தது என்றால் ஒன்றுமே கிடைக்கவில்லை என்பது மட்டும்தான் நிதர்சனமான உண்மையாகும். என் குழந்தையே, உன்னை இங்கே கட்டுப்போட வேண்டும் என்று அவர்கள் நினைப்பதற்கு மிகவும் முக்கியமான காரணம் என்ன தெரியுமா? கெட்ட சக்தியான அவர்கள் செய்கின்ற காரியங்கள் எல்லாவற்றிற்குமே தடையாக நீதான் இருக்கின்றாய் என்பதனையும் அவர்கள் புரிந்து கொண்டு விட்டார்கள். என் செல்ல குழந்தையே, உன் வாழ்க்கையில் உனக்கென்று இருக்கின்ற சில நாட்களை பற்றி நீ எப்போதும் நினைவில் வைத்து கொள்ள வேண்டும். என் தங்கமே, அவர்கள் உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கின்ற நிம்மதியை பறிக்க வேண்டும் என்றும், யாரும் ஒருவர் இந்த குடும்பத்திலிருந்து நிரந்தரமாக இந்த உலகத்தை விட்டு சென்றுவிட வேண்டும் என்றும் அவர்கள் நினைத்து கொண்டிருக்கின்றார்கள். அந்த வேதனையை சேர்த்து வைத்து நீங்கள் அனுபவிக்க வேண்டும் என்று நினைக்கின்றார்கள். என் தங்க குழந்தையே, யாராக இருந்தாலுமே மற்றவர்களின் முன்னிலையில் வாழ்க்கையை அழிக்க நினைப்பது மிகப்பெரிய தவறல்லவா? அதிலும் ஒருவரை முடக்கி அவர்கள் குடும்பத்தை அழிக்க நினைப்பது என்று நிச்சயமாக மன்னிக்க முடியாத ஒரு பெருங்குற்றம். அப்பேற்பட்ட தவறினை தான் அவர்கள் அங்கே செய்ய வேண்டும் என்று துணிந்து நிற்கின்றார்கள். என் தங்க பிள்ளையே, அவர்கள் யார் தெரியுமா? ஒரு ஆண், ஒரு பெண். இவர்கள் இருவருமே உடன் பிறந்தவர்கள். இவர்கள் உன்னுடைய குடும்பத்தில் இருக்கின்ற தந்தை வழி உறவினர்கள், தந்தையோடு உடன் பிறந்தவரினுடைய குழந்தைகள். என் தங்க குழந்தையே, இவர்களுக்கு என்னென்ன எண்ணங்கள் இருக்கின்றது தெரியுமா? அவர்கள் எல்லாவற்றையும் தனியாக அனுபவிக்க வேண்டும் என்று நினைக்கின்றார்கள். உடன் பிறந்தவர்களுக்கு என்று எந்த விதமான பங்கும் கிடையாது என்று அவர்கள் மனதார நினைத்து சொல்கின்றார்கள். என் தங்கமே, இது போன்ற உன் வாழ்க்கையில் உனக்கு நடக்கின்ற சில விஷயங்கள் எல்லாம் பல நாட்களாக வேதனையை கொடுத்து கொண்டுதான் இருக்கின்றது. ஏனென்றால் நீ அவர்களுக்கு செய்த உதவிகள் எல்லாம் ஏராளம். உன்னிடத்தில் இருந்த அந்த உதவியை ஒரே நேரத்தில் பெற்றுக்கொண்டு அந்த உதவியை எல்லாம் சிறு சிறு துளி அளவு கூட நினைவில் வைக்காமல் இப்பொழுது இது போன்ற ஒரு வேலையை செய்து கொண்டிருக்கின்றார்கள். என் பிள்ளையே, உன்னை பற்றி அவர்கள் மனதிற்குள் என்னென்ன எண்ணங்கள் இருக்கின்றதோ எனக்கு தெரியவில்லை. ஆனால் உன் வாழ்க்கையை அழிக்க வேண்டும் என்பது மட்டும்தான் தன்னுடைய குறிக்கோளாக வைத்திருக்கின்றார்கள். அந்த அளவிற்கு மனதில் தீய எண்ணங்களோடு சுற்றி திரிந்து கொண்டிருப்பவர்களை எல்லாம் ஒரு நாளும் அவ்வளவு எளிதில் திருத்திவிட முடியாது. என் தங்கமே, இவர்களின் அடையாளங்கள் என்னவென்று சொல்கின்றேன். அந்த ஆணினுடைய அடையாளம் கண்களில் கண்ணாடி அணிந்திருப்பார். தலையில் சற்று முடி குறைவாக இருக்கும். அது மட்டுமல்ல, அவர்கள் பேசுகின்ற வார்த்தைகள் சற்று உதறி உதறி தள்ளும். ஒரு பக்கம் காது சரியாக கேட்காது. இது போன்று இருக்கும். என் குழந்தையை, அதே போல அந்த பெண்ணினுடைய அடையாளம் சிறுவயது அதிகமாக இருக்கும். என் தங்கமே, தன்னுடைய குடும்பத்தில் மிகப்பெரிய இழப்பை சந்தித்த ஒரு பெண். என் செல்லமே, இந்த இரண்டு அடையாளத்தோடு இருக்கின்ற உடன் பிறந்தவர்கள்தான் உன்னுடைய வாழ்க்கையில் இது போன்ற சதி திட்டங்களை எல்லாம் செய்து கொண்டிருக்கின்றார்கள். அவர்கள் செய்வினைகளை செய்ய வேண்டும் என்று நினைத்திருக்கின்றார்களே தவிர அதை பற்றிய எந்த ஒரு விவரமும் அவர்களுக்கு தெரியவில்லை. மாறாக எதையாவது செய்து எதையாவது ஒரு விஷயத்தில் உன்னுடைய வாழ்க்கையை அழித்துவிட வேண்டும் என்று அவர்கள் துடித்து கொண்டே இருக்கின்றார்கள். என் தங்க குழந்தையே, அவர்களின் பழிக்கு நீ ஆளாகிவிடக்கூடாது.
எல்லாவற்றையும் நான் பார்த்து கொண்டுதான் இருக்கின்றேன். அவர்களை சாதாரணமாக நான் விட்டுவிட மாட்டேன். உன் வாழ்க்கையில் எது நடந்தாலும் அதை நான் பொறுப்பெடுத்திருக்கின்றேன். இந்த செய்வினைகளை செய்வது அத்தனை எளிதாக அவர்கள் நினைத்து விட்டார்கள். என் தங்கமே, உண்மையாக அவர்கள் ஒருவர் தவறு செய்திருந்தால் மட்டுமே செய்வினைகளை எல்லாம் அவர்கள் பாதிக்கும். அப்படி இல்லாத பட்சத்தில் தவறு ஏதும் செய்யாத இன்னொருவர் வாழ்க்கையில் எந்த ஒரு செய்வினையுமே அவர்களை எதுவும் செய்யாது என்பதனை நீ மறந்துவிடக்கூடாது. யாரேனும் ஒருவர் குடும்பத்தை அழிக்க வேண்டும் என்று நினைக்கின்றார்கள் என்றால் கடைசியில் அவருடைய குடும்பம்தான் அழிந்து போகும் என்பதனை இவர்கள் அறிந்திருக்கவில்லை. என் செல்ல குழந்தையே, உன்னுடைய வாழ்க்கையில் ஏற்பட்டிருக்கின்ற அத்தனை சோதனைகளையெல்லாம் கடந்து நீ நல்ல நிலைக்கு வரத்தான் போகின்றாய். இனிமேலாவது இவர்களிடத்திலிருந்து நீ கவனமாக இருந்து கொள்ள வேண்டும். யாரிடத்திலும் எந்த ஒரு ரகசியத்தையும் நீ முழுமையாக வெளியில் சொல்லிவிடக்கூடாது. உன்னோடு இருந்து கொண்டு உனக்கு துரோகம் செய்ய இங்கு நிறைய பேர்கள் இருந்து கொண்டிருக்கின்றார்கள். அதனால் நீ எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் என்பதே இந்த தாயினுடைய உத்தரவு என்பதனை நீ மறந்து விடாதே.